அனைவருக்கும் வணக்கம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். நாம இப்போ சிவன்மலை உத்தரவு பெட்டியை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளானது இந்த உலகத்துல மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது கடந்த மாதம்தான் அந்த உத்தரவு பெட்டியில மண் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்யப்பட்டிருந்தது. அந்த நிலையில கடந்த ஒன்பதாம் தேதி மீண்டும் காசி தீர்த்தம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. எட்டு நாள் கூட ஆகல, மறுபடியும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒரு பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இது இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்து காத்திருக்கோம். இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பொருள் அந்த கடவுள் வந்து கனவில் உத்தரவாக சொல்லக்கூடிய பொருள் வைக்கும் போதும் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்போ எட்டு நாள் கூட ஆகல, மீண்டும் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு சொல்லப்படுவது மிக பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன பொருள் வைத்திருக்காங்க, இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்கள் மனசில் இப்போ தோன்ற ஏதாவது ஒரு வேண்டுதலை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நமக்கு எல்லோருக்குமே நாம் நினைத்தது நடக்கும் அப்படின்னு. சரி, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய குழப்பங்கள் இருக்குது, சந்தேகம் இருக்குது, எனக்கு நிறைய பிரச்சனை வாழ்க்கையில் தீர்க்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான முறையில் நல்ல ஒரு ஜோதிட பலன் சொல்லப்படும். அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ஒரு தலம் தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில். இந்த கோவில்ல ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான் மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில்ல ஆயிரம் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி பெரும் சிறப்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் தெரிவிக்கக்கூடிய அந்த பொருளானது ஆண்டவரிடம் உத்தரவு கேட்கப்பட்டு அந்த உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படும். உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் சார்ந்து இந்த உலகத்துல நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையா இருந்து வருது. அதுல குறிப்பிட்டு இந்த தொடர்ந்து இந்த இரண்டு மாதங்களில் மூன்று பொருள் மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி தற்போது என்ன பொருள் மாற்றம் செய்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இந்த நாள் அன்னைக்கு பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது நேற்று இந்த பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. திருவோட்டுக்காயில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேலே ருத்ராட்சம் ஒன்று, திருப்புகழ் மருந்து ஒன்று எனக்கூடிய புத்தகம் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருவோட்டுக்காயில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேலே ருத்ராட்சம் ஒன்றும் திருப்புகழ் மருந்து ஒன்று எனும் புத்தகமும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருது. உசிலம்பட்டியை சேர்ந்த குடும்பத்தினர் சார்பில் மூலவர் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி முன்பு பூ கேட்கப்பட்டு புதிதாக இந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொருளானது கண்டிப்பாக மிக பெரும் மாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இங்கே வைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் கடவுள் வந்து கனவில் சொன்னாலும் கூட கோவிலில் இதற்கான உத்தரவு கேட்கப்படும். அந்த உத்தரவானது utharavu porul கேட்கப்பட்டு அதன் பிறகுதான் அதாவது வெள்ளை பூ சிவப்பு பூ போட்டு பார்ப்பாங்க. அதில் என்ன பொருள் என்ன வருகிறதோ அதை பொறுத்து தான் இந்த பெட்டிக்குள்ள பொருள் மாற்றமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், அதே போல் திருப்புகழ் புத்தகம் ஒன்று இவை வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது இதை உணர்த்தக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது இந்த உலகத்தில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அந்த வகையில தான் இந்த பொருளும் பார்க்கப்படுது. தற்போது எட்டு நாட்களுக்கு முன்பு தான் இந்த உத்தரவு பெட்டியில காசி தீர்த்தம் வைக்கப்பட்டது. அதற்கு முன்பு தீப அகல் தீபம் விளக்கு வைக்கப்பட்டிருந்தது. அந்த அகல் தீப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபமலையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது திருவண்ணாமலை தீபமலையை குறிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் கார்த்திகை தீபமும் ஏற்றப்பட்டு ரொம்ப மகாதீபம் சிறப்பாக நடந்தது. ஆனாலும் அந்த இடத்துல மண் சரிவு ஏற்பட்டு ரொம்ப ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியது, பக்தர்களுக்கு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். அது அந்த சிவன்மலை உணர்த்தியது அப்படின்னு சொல்லப்பட்டது. இது நிறைய ஒரு சமூக வலைதளங்களில் இது ரொம்பவே வைரலாக போ போனது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த வகையில் தற்போது இந்த விபூதி, ருத்ராட்சம், திருவோடு இந்த இதெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது, திருப்புகழ் புத்தகம் இதெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இன்னும் யாருக்கும் சரியாக நமக்கு புரியல அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி தகவல்கள் வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அது வரும். நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா வீடியோக்குள்ளேயும் உங்களால் பார்க்க முடியும்.
இந்த கோவிலில் எந்த ஒரு பொருள் வைத்தாலும் அது மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது இதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்கங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஏராளமான விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது இந்த பெட்டிக்குள்ளார இதற்கு முன்பு நூற்றுக்கும் மேலே பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அதற்கு பிறகு இதெல்லாமே நான் நிறைய ஒரு அறிகுறியை சொல்லும் வகையில் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நவம்பர் பன்னிரெண்டில் விளக்கு வைத்து வழிபாடு நடந்தது. கடந்த ஒன்பதாம் தேதி சிறிய கலசத்தோடு கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடந்து வந்தது. இந்த நிலையில் உசிலம்பட்டியை சேர்ந்த பக்தருடைய குடும்பத்தார் சார்பில் இந்த பொருள் இப்போ வைக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை கோவில் சிவாச்சாரியர்கள் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கங்கை தீர்த்தம் வைத்த பதினோராவது நாளில் பொருள் மாறி இருக்கு. தற்போது திருவோடு நிறைய விபூதியும் அதன் மீது ருத்ராட்சமும் வைக்கப்பட்டிருக்கு. அதோடு நோய் தீர்க்கக்கூடிய பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து என்ற புத்தகமும் வைக்கப்பட்டிருக்கு. விபூதியும் ருத்ராட்சமும் நோய் தீர்க்கும் மருந்து என்பதை முருகப்பெருமான் உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ருத்ராட்சம் அணிந்து விபூதி தரித்து இறை வழிபாட்டில் பங்கேற்க வேண்டும் எனவும், செவ்வாய்க்கிழமை திருப்புகழ் பாடினா தீராத வினை தீரும் எனவும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை உத்தரவு பெட்டி பொருள் மாறியுள்ளதால வீட்டிலும் விபூதி மற்றும் ருத்ராட்சம் வைத்து திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்து இறைவனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக இறைவன் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில இப்போ வைக்கப்படக்கூடிய வைத்திருக்கக்கூடிய இந்த பொருள் முக்கியத்துவத்தை அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாதாரணமாகவே சித்தர்கள் வாழக்கூடிய ஒரு மலை அப்படின்னு தான் சிவன்மலையை சொல்லுவாங்க. சிவன்மலை அப்படிங்கிறது நிறைய பேர் சிவனுடைய கோவில் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது சுப்பிரமணியருடைய கோவில், அந்த முருகப்பெருமானுடைய கோவில். இந்த கோவிலில் மிக பெரும் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோவில்கள்லையும் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு, முதல் பூஜை. ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கே முதல் பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில்ல கந்தனுடைய பாதம் கனவிலும் காக்கும் என்பது சிவன்மலை முருகப்பெருமானுடைய அருள்வாக்காய் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சத்துல இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியும் ஒன்று அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த வகையில இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முருகனுடைய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் ஏராளமான பொருட்கள் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. அதில் கடைசியாக தற்போது இந்த புத்தகம், திருநீறு, ருத்ராட்சம் இவையெல்லாம் அடங்கிய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் வரக்கூடிய இந்த வருடத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும் அப்படிங்கிறத நாம் இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீங்களும் க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக தகவல்கள் வரும்போது நம்ம சேனலில் பதிவிடப்படும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.